காளி காளி
ஒரே ஒரு நிமிஷம் சார். இப்போ ஏன் இப்படி செய்யலாம்? பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு கார்ட்ஸ் கீட்ஸ் எதுவும் இருக்காது. இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே கார்ட்ஸ் இருக்கும். அப்போ இவங்களை வச்சு எப்படி செக் பண்ணுறது காட்டுறாரு.
காமிக்க போகிறோம். காமிக்க போகிறோம். இங்கே காசு இருக்காது, காமிக்க போகிறோம்.
அதுக்காக புதுசாக வந்தவங்களை கேட்குறாரு, வேற ஒன்றும் இல்லை.
சரியா? நீங்கள் எல்லாம் வந்தீங்க, நீங்கள் எல்லாம் கிளியர் ஆகிட்டீங்க.
கிளியர் ஆயிடுச்சு.
இப்போ வரைக்கும் கிளியர் ஆகிட்டீங்க. சரி,
திரும்பி போய் ஏதாவது பிரச்சனை கிச்சனை பண்ணிட்டீங்கன்னா அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை வந்துடும்.
திருப்பி வந்துடும்.
அது அப்புறம் பார்க்கலாம் இருங்க.
செக் பண்ணும்போது டச் பண்ணோம்.
இப்போ எப்படி செக் பண்ணுறது?
I am sensing the energy body of Kaleeswari.
காளீஸ்வரியுடைய சக்தி உடலை நான் தொடர்பு கொள்ள போகிறேன்.
செக் பண்ணும்போது போயிட்டு இருக்கு,
அந்த ஒன் போயிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கு. உன் பேர் என்னய்யா? ஜார்ஜ். ஜார்ஜ் இங்கே இருக்கு. உங்க பேர் என்ன மேடம்? ஜெயந்தி இங்கே நிற்கிது. உங்க பேர் என்னய்யா? சந்தோஷ். எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நீங்களா வந்தீங்க, உக்காந்தோம், எல்லாத்தையும் மணி படிச்சிங்க, நெத்தியில் வச்சிங்க, கிளியர் பண்ணியாச்சு, எல்லாம் மட்டும் படிச்சிங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு ஒன்றும் படிக்கவே இல்லை, இப்போ தான் வந்தாங்க. இப்போ என்ன பண்ணோம்? ஓரா கிளைன்ஸ் பண்ணோம்.
ஆறாவை கிளீன் பண்ண போகிறோம்.
முத்தா கொடுக்குறோம். 1 2 3 ஓராவை க்ளீன் பண்ணோம். இந்த மாதிரி பண்ணோம். கீழே வரைக்கும் வந்துட்டு மேலே போகணும். இது ஓரா கிளைன்சிங்.
ஆறா கிளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க.
10 செகண்டில் செஞ்சிடலாம். செஞ்ச பிறகு அவங்க ஓரா வந்து அழகாக வந்துடும். 5 5 5 5. இல்லை, திரும்புங்க மேடம். இப்போ வந்து இதா பிக்கில் பண்ணோம். இந்த மாதிரி பண்ணும்போது ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து பேலன்ஸ் ஆகும். மைக்ரேன் இருந்தாக்கா 0 ஆயிரும். போயிட்டு 3 வாட்டி செய்கிறோம். 3 வாட்டி செஞ்சுட்டு இப்போ முடிஞ்சு.
இது வந்து இடகல பிங்களா.
1 2 3 அவ்வளோதான்.
இது இப்போ சார் செய்கிறார் பார்த்துக்கோங்க.
45 செகண்டில் கொரோனாவை எல்லாமே க்ளீன் பண்ணலாம். ஓரா கிளைன்சிங் இதா பிக்கல். முன்னுக்கு பாருங்க மேடம். இப்போ வந்து கார்ட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். உங்கள் கார்ட்ஸ் இருக்காங்க. இப்போ டெத்தில் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க?
கார்ட்ஸ்னா தடைகள் நண்பர் தமிழ்ல.
டெத் மேடம் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க?
எளவுக்கு செத்து போன வீட்டுக்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
1000 பேர்.
ஆயிரக்கணக்கில் வந்திருப்பாங்க.
பெரிய ஆள் அவரு, வயசாக 1000 பேர் வந்தாங்க. இவன் வரல, உன் சொந்தக்காரன் வரலையா, நீங்கள் வரல, அப்படி வரலையா, வேஷ்டி கட்டலையா, கச்சி போடலையா, லுங்கி கட்டலையா, அப்புறம் பிரச்சனை பண்ணுவாங்க பாரு மற்றவங்க. நீ இந்த முறை அந்த முறை, இது செய்யணும் அது செய்யணும், ஆமாம் முறை, இதெல்லாம் ரொம்ப பிரச்சனை. இப்போ அந்த மாதிரி செக் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கார்ட்ஸ்
கார்ட்ஸ்னா தமிழ் தடைகள் பேரு. தடைகள் கார்ட்ஸ் அவங்களுக்கு இருக்கு, போயிட்டே இருக்கு.
பாருங்க, பாரு போயிட்டு த்ரோட் சக்கரா போயிட்டு இருக்கு,
த்ரோட் சக்கராலே போயிட்டே இருக்கு,
சோலார் பிளெக்ஸஸ் போயிட்டு இருக்கு, எல்லாமே
அதுவும் போயிட்டே இருக்கு.
இங்க வரும்போது
போயிட்டே இருக்குன்னா கார்ட்ஸ் இருக்குன்னு அர்த்தம், தடை இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே, நோ கார்ட்ஸ். இந்த பையனுக்கு நோ கார்ட்ஸ், நோ கார்ட்ஸ், இதுக்கு வந்து நோ கார்ட்ஸ். நீங்கெல்லாம் வந்து கிளாஸில் உட்காந்து மணி பண்ணிட்ட பிறகு அங்கே உட்காந்து விலகும். நீங்கள் எல்லாம் கிளியராக இருக்கும். இப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதான் மேடம், நீங்களாம் என்ன பண்ணோம், உங்கள் கையில் இருக்கு. நீங்கள் போகலாம், ஆத்தா கத்தான்னு போட்டு என்னமோ கீழே உழுது எல்லாம் ஆட்டை ஓட்ட மாதிரி வரலாம், அது உங்கள் இஷ்டம். திருப்பி எல்லாம் வரும் உங்களுக்கு. எங்கள் வேலை வந்து நீங்கள் வந்தீங்க, நான் க்ளீன் பண்ணி விட்டேன். ஸோ இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்துட்டு கார்ட்ஸ் வருது பாருங்க, வெளியே போதா இல்லை, நீங்களும் அனுப்பலாம் கார்ட்ஸை. ஆனால் எல்லாமே உங்கள் வீட்டில் எத்தனை மருமகள் மேடம்? 3 மருமகள். எல்லாம் ஒரே வீட்டில் இருக்கீங்களா, தனித்தனி இருக்கீங்களா? எல்லாம் வந்திருக்காங்க கிளம்பி. சாவு சாவு இது உங்கள் வீட்டில் சாவு நடந்துச்சா? உங்கள் வீட்டில் இது சாவுனா இவங்க கொஞ்சம் பெரிய ஆள், நாங்கள் தான் சாவு மேனேஜ் பண்ணோம். அப்படி மேடம் எண்பது பேர் குறை சொல்லுவாங்க, தண்ணி இறக்க வைக்கல, கீழே கீழே கொடுப்பாங்களா சாவில்? ஆனால் வயசானவர் கீழே கொடுப்பாங்க. ஓகே சரி, எத்தனை நாள் வச்சுருந்தாங்க? 1.5 நாள் தான். Okay right. So என்ன பண்ணோம், இவங்க மன்னி படிக்கணும். என்ன பண்ண மேடம்? மன்னி படிக்கணும்.
மணி படிக்கணும்.
ரைட். என்ன அது? Page 1, page 2, page 3, page 4. மன்னி படிக்கணும். மன்னி படிச்சாக்கா சில போயிடும், இந்த குச்சி குச்சிலாம் போயிடும் மேடம். அது போவாது. நான் சாவுதான் இல்லை, நான் வரவே மாட்டேன் இந்த வீட்டுக்கு. சாவு எத்தனை பேர் இருக்கீங்க மேடம்? சாவு கூட வர மாட்டாங்க சில பேர். ஆமா இல்லையா மேடம்? நெத்திக்கு இருக்கு. நார்மலாக அடுத்த வாட்டி இப்படி பண்ணிட்டு சரி, பேஜ் 1 பேஜ் 2 படிங்க. உங்கள் குரூப்பில் வேறு வந்தாங்களா? உங்கள் குரூப்பிலேருந்து சரி. இந்த சாவு, இந்த கல்யாணம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். அவன் வர மாட்டான், இவன் வர மாட்டான், இல்லையா? பிரச்சனைகளா ஒன்று வரும். அப்போ சொத்தை பிரிச்சு இப்போ கூட சொத்தை அப்பா சொத்து போயிட்டான், எல்லாம் அங்கே தான் ஆரம்பிக்க மேடம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இது பண்ணுவாங்களே, இந்த சாவு சாவு புக் பண்ணிக்கல, அதை வேட்டி போடுவாங்க. யாராவது கை கொஞ்சம் பொண்ணு வந்து போனோமா, மச்சான் கொஞ்சம் கொடு, அவனு கொடு, வாங்கி
கோடி போடுறோம் இல்லைங்களா, கோடி போடுறோம்ல செத்தவங்க, மாமஞ்சீரு மச்சாஞ்சீரு அந்த மாதிரி அதை சொல்கிறேன் சார்.
அந்த மாதிரி செய்வாங்க.
அது ஒரு சீர் இருக்கு சார்.
இங்கே செய்வாங்களா?
எல்லா இடத்துலையும் இருக்குது சார்.
எல்லாம் பொதுவாக செஞ்சு அந்த காசு எல்லாம் கவர் பண்ணிடுவாங்க. பத்தியானுங்க இப்படி அங்கேயெல்லாம் கொடு, பத்தியானுங்க எல்லாம் அப்படியே கொடுத்துருவாங்க. எங்கள் ஊரில் எல்லாம் செய்வாங்க மேடம். காசை போட்டு அங்கேயே எல்லாம் முடிஞ்சிருவாங்க, பண்ணுவாங்க.
இங்கேயும் அதே மாதிரி பண்ணுவாங்க சார். பண்ணுவாங்க சார்.
கோழி விடுவாங்க, கோழி விடுவாங்க, கோழி விடுவாங்களா?
கோழி விடு, அதாவது செத்து போயிட்ட உடனே அந்த கூடவே இன்னும் ரெண்டு பலிக்கு வாங்குன்றதுக்காக கோழி கட்டி அந்த கீழே தொங்க விட்டுருவாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு செத்ததா சனி பணம் துணை தேடும் அப்படிம்பாங்க சார். ஆனாலும் அந்த கோழியை காலை மட்டும் கட்டி அது கூடயே தொங்க அந்த உனக்கு தேவை தலைகள்.
தலைக்கல்யாணம்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் அப்படி ஆமாங்க சார், அப்படிதான் சார்.
இது ரொம்ப டூ மச்,
ஆமாம் ஆமாங்க சார், அது தெரியாது சார்.
இது ரொம்ப டூ மச். அது கஷ்டப்படாத மாதிரி கேட்கனே. இது ரொம்ப தப்பு, இது ரொம்ப தப்பு,
தப்போ இல்லையா சார், அது பழக்கத்தில் வச்சுருக்காங்க சார்.
இது ரொம்ப ரொம்ப தப்பு. சாவடிச்சிருவாங்க சார்,
சார் வேற யாராவது ஒரு ஆன்மா உயிரை வாங்கிடுறதுக்காக அதை கட்டி விடுவாங்க சார். இப்போ அந்த பழக்கம் இருக்குது சார்.
ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு, அதான் செய்யக்கூடாது. எந்த கோழி குஞ்சா கிஞ்சாவும் கோழி கோழி தான், உயிர் தானே.
சின்ன கோழி.
ஒரு செத்து பத்திரியா இன்னொருத்தர் கும்பிட கொள்ளணுமா? இருக்கு மேடம், நான் கோயிலுக்கு கும்பிட்றேன், எல்லா கோயிலும் பேயா வந்து அந்த குடும்பத்தையும் நாசம் பண்ணுவோம்.
என்ன சார், என்ன சார் போய்
அந்த கோழிலாம் பேயா மாறி குடும்பத்தெல்லாம் போட்டு பரண்டி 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 போய் பண்ண மாதிரி இனிமேல் தான் செய்யக்கூடாது. இனிமேல்
உங்களால் அது மாதிரி செய்ய முடியாது.
பாருங்க மேடம், செய்யலாம் இல்லை, கோழியை காப்பாற்றுறதுக்கு.
ஓ கோழிக்கா, அது யாரும் கோழியை மாட்டாதீங்க.
கோழி கோழி கண்ணில் வந்து எண்ணெயை பட்டா கண்ணில் கொத்துரும், கொத்து கொத்து தூங்கும் போது கண்ணை கொத்துரும். அப்போ அந்த பையன் கோழி இருக்குதான்னு சொல்லுவாங்க. முதல்ல அதை வெட்டியா அந்த ஐயர் மேலே கொடுத்துருவாங்க. ஏன் மேடம் படிச்சிங்களா? சரி மேடம் எல்லா பேரும் படிச்சாங்க. பேஜ் 4 கலர் தேவை. ஓகே ரைட்டா? பண்ணும்போது பாருங்க, இன்னும் போகுது, இன்னும் போயிட்டு இருக்கு. சரி பேஜ் 7 போங்க மேடம், படிங்க.
பேஜ் 7
எல்லாமே எல்லா சொந்தத்தை வந்தவங்க, இந்த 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 குடும்பத்துக்கு இந்த அந்த இதுக்கு வந்தவங்க, இந்த காரியமா இந்த காரியத்துக்கு வந்தவங்க.
பாருங்க. யாரெல்லாம் இந்த இடம் வந்தாங்களா
மேடம் பயப்படாதீங்க மேடம், உங்க ஆத்மா
சும்மா அப்படியே படி, அப்படியே படி, அப்படியே வைங்க வைங்க ரைட்டா. உங்க ஆன்மா படிச்சுக்க அப்படியே வைங்க.
எல்லாம் திங்க் பண்ணுங்க. வந்தவன், வராதவன், வர முடியாதவன், வர வேண்டாதவன், என் குடும்பம், என் கணவர் குடும்பம், எங்கள் சொந்தக்கார ஃபேமிலி எல்லாத்தையும் நினச்சி எந்த காரணம் தப்பு பண்ணாங்க நீங்கள் மன்னிச்சிடுங்க. டீ கொடுத்துருக்க மாட்டேன், சிரிச்சிருக்க மாட்டேன், பேசியிருக்க மாட்டேன், ஏதோ ஒரு காரணம் மன்னிச்சிருங்கன்னு சொல்லணும். ஓகே சரியா? பண்ணியாச்சா? பண்ணேன். இப்போ வந்து மேடம் இன்னும் இருக்கு. இதான் கார்ட்ஸு, இதான் கார்ட்ஸு. 1 2 3 4 5 6 7 8 பேருக்கு மேடம். 8 பேர் கார்ட்ஸ். எப்படி கண்டுபிடிச்சேன்? கேட்குறேன். 1 2 3 4 5 6 7 8ன்னா மூவ் பண்ணு. 8 பேர். லேடிஸா? எஸ்.
போன் அடிங்க.
உங்கள் ஃபேமிலியா? இல்லை, எல்லாம் ஹஸ்பண்ட் ஃபேமிலி மேடம். போய் படிங்க. ஹஸ்பண்ட் லேடிஸாக நினச்சி படிங்க. மாமியாச்சாரா ஃப்ரெண்டா? சிக்னல் பண்ணுறீங்க. உங்களை கேட்டு கேட்குறாங்க, படிக்க சொல்லுமா கேட்குறாங்க.
உண்மை பார்த்தியா? அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்களா? அது உண்மை தான் பார்த்தியா? என் ஹஸ்பண்ட் ஃபேமிலி லேடிஸு. ஆமாம் மேடம், படிங்க. To all the ladies in my husband family பேர் போடலாம். My husband sister, my husband brothers, my wife எல்லாம் இருக்காங்களா லேடிஸு? ம் ஆ மேடம், சாவு அவ்வளோ பிரச்சனை நடக்கும் மேடம். நீ கிட்ட கிட்ட வராத, தொடாதானே. ஏன் சார் ஜெயிலெல்லாம் எதுக்கு போட்டு தள்ளினாங்களா வெளியே? நல்லா போட்டு தள்ள எம்ஜிஆர் சாவுக்கு. ஆ அதான் பண்ணாங்களா ஒரு காலத்தில்? பார்க்கல நீங்கள் ஜெயிலில் பார்க்கல, ஜெயலலிதா பார்க்கல? அந்த உட்காந்தாங்களே, அவரை கீழே விரட்டினாங்களா அவரை உங்களை? ஓகே மேடம், மேடம் எல்லாம் போயிட்டாங்க மேடம். நோ ப்ராப்ளம் இருங்க, எல்லாமே போயிட்டாங்க. எப்படி படித்தாங்க பார்த்தீங்களா சார்? ஒரு ஒரு பேஜாக வந்து கடைசியில் வந்து இந்த 8லேருந்து ஹஸ்பண்ட் ஃபேமிலி உள்ளே வாங்க. இல்லை வீடு காலி இருக்குது மேடம். சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. நீ இது பண்ணல, நீ அதை பண்ண, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, அது பல மாதிரி பண்ணுவாங்க மேடம். எல்லாம் பல மாதிரி குறை. தமிழை குறை கண்டு தான் வேலை சார், குறை கண்டு தான் வேலை. எங்கள் வீட்டிலக்கா நான் இப்படி பண்ணியிருப்போம், நாங்கள் அப்படி பண்ணியிருப்போம், அவர் எங்கள் வீட்டில் சாவல, உங்கள் வீட்டில் ஏன் செத்தாரு, பல மாதிரி பண்ணுவாங்க மேடம். குறை மொத்த மொத்த குறைய விடுங்க சார். கல்யாணத்தில் குறை, வருஷத்தில் குறை, உள்ள தலம் குறை, பர்த்டே பண்ணி வச்சாலும் குறை, கேட்ரிங் பண்ணாலே சாப்பாடு குறை, சாப்பாடு போட குறை. இந்த குறை பிடிக்கணும்னு ஏதோ ஒரு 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 ஆட்டிடியூட வருவாங்க. இதை முதல்ல நம்ம சமூகம் விடணும், குறை கண்டுபிடிக்க முடியும். பார்த்தீங்கன்னா மணி படித்தானே இது போச்சு. சரி மேடம். ஆனால் நீங்கள் போறீங்களா, மனுஷன் உங்கள் பேர் எங்கே போனாவன், அது ஓடி போயிட்டான் அந்த நேரத்தில். அது ஒரு குறை வரும் சார். வீட்டில் இருக்க வேண்டியதானே, எங்கே போனவன்? போகும்போது நல்ல ஒரு சாப்பாடு வாங்கிட்டு போக மேடம், சாப்பிட்டு கொடுங்க, அவ்வளோதான். இதான்.